ஹாய் காய்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம எங்கே வந்துருவோம் பார்த்தீங்கன்னா, ஒரு கோயில் கும்பாபிஷேகம். நமக்கு 2 sweet ஐட்டம் ஆர்டர் வந்திருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா badam halwa. சரிங்களா? தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாதாமும் சர்க்கரை, நெய், ஆயில்.
சர்க்கரை, நெய், ஆயில்.
ஓகேண்ணா, இப்போ போட்டுடலாமா?
போடலாங்க. பாதாம் நல்லா வேக வச்சுக்கிட்டோம்.
இது எத்தனை கிலோவுக்கு badam halwa செய்ய போகிறீங்க?
இது ஒரு 4 கிலோ வருங்க.
4 கிலோ.
4 to 5 kilo வருங்க.
ஓ,
இது 1.5 கிலோ பாதாம்.
1.5 கிலோ பாதாம்.
ஆமாம்
இது பண்ண தோல் பிரிக்கணும் இல்லையா?
ஆமாம்.
இது எல்லாத்தையும் தோல் பிரித்து தான் போட முடியும்.
தோல் பிரித்து அது மிக்ஸி கிரைண்டரில் போட்டு அரைக்கணும்.
கிரைண்டர் போட்டு அரைக்கணும் இல்லையா?
ஆமாங்க
இது இப்போ ஒவ்வொன்றா இது பிரிக்கணும் இல்லையா? தோல் பிரிக்கணும்.
ஆமாம், தோல் பிரிக்கணும்.
இது இப்போ என்ன பண்ணணும்?
இது மிக்சியில் போட்டு அரைக்கணுங்க. மிக்சி இல்லை கிரைண்டரு, தோசை மாவு அரைக்கிற மிஷினில் போட்டு அரைச்சிங்கன்னா நைஸாக இருக்கும்.
மிக்சியில் போட்டு அரைச்சி கொண்டு வரணும் இல்லையா?
ஆமாங்க, நல்லா அரைச்சி எடுத்தாச்சு.
ஓகே. இந்த பாதாமுடைய அல்வாவுக்கு பாதாம் எல்லாம் அரைச்சி எடுத்தாச்சு இல்லையா?
பாதாம் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு பாருங்க.
ஓ, நல்லா நைஸாக அரைக்கணும்.
ஆமாங்க,
சரி, இப்போ என்ன செய்ய போகிறோம்?
அவ்வளோதாங்க. இப்போ கடாயில் போட வேண்டியதாங்க.
பாதாம் அல்வாவுக்கு முதல்ல என்ன பண்ணோம்?
பாதாம் ஊற வச்சு
பாதாம் ஊற வச்சுட்டு
லைட்டாக வேக வச்சு தோல் பிரித்து எடுத்துட்டு,
லைட்டாக வேக வைக்கணும். என்ன?
மிக்சியில் போட்டு, மிக்ஸி கிரைண்டரில் போட்டு அரைச்சி, சரிங்களா, சர்க்கரை போட்டுக்கணும்.
ஆ,
சரிங்களா? இது 1.5 கிலோ பாதாம், 3 கிலோ சர்க்கரை.
ஓ, பாதாமும் சர்க்கரை எல்லாம் சேர்க்கணும்.
தலைவர் அவனோட கட்டணும்.
சர்க்கரையும் பாதாமும் அரைச்சதை போட்டு நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும்.
சூடு பண்ணணும். சூடு பண்ணி அது சர்க்கரை அந்த பாதாம் நல்லா அப்ளை ஆகணும்.
இதில் இப்போ என்னென்ன ஆட் பண்ணணும்?
இதில் நெய், ஆயிலு, குங்குமப்பூ.
நெய், ஆயிலு, குங்குமப்பூ போடுவீங்களா?
ஆமாம், குங்குமப்பூ போடணும். badam halwa குங்கும ஃப்ளவர், புதா ஃப்ளவர் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குண்ணே.
பாருங்க, இப்போதான் கால்வாசி ஆகிருக்கு. இன்னும் குறைஞ்சது இன்னும் ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. லைட் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
இதில் அப்படியே நெய் ஆட் பண்ணியிருக்குல்ல? நெய் தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம்.
நெய் இதுக்கு அரை லிட்டர் போடணும்.
அரை லிட்டர் வேணாண்ணே?
இதுக்கு அரை லிட்டர். அப்போ தான் போட்டிங்கன்னா அந்த பாதாம் உள்ள வாசனை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ இதுவாக இருக்கும். நான் எண்ணெய் எடுத்தாங்க. எண்ணெய் எண்ணெய்.
இன்னொரு 5 நிமிஷம் இல்லையா?
ஆமாம்
அல்வா பதத்துக்கு வந்துருச்சு இல்லையா? கொஞ்சம்
ஆமாம் ஆமாம் ஆமாம். இன்னும் கொஞ்சம் சூடாகணும். இன்னும் நெய்யை
ரெடியா இருக்கு. இது என்ன ஐயா?
அது தொடச்சிருங்க.
இது
வேற கொஸ்டின்.
ம்
நெய் எவ்வளோன்னு சேர்த்துக்கலாம்.
ம்
badam halwa ரெடியா?
ரெடி. வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கீழே மென்ஷன் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ.
மறக்காமல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக வேண்டி தான் ஒவ்வொரு வீடியோ கொடுத்துட்ருக்கோம். இதை விட பெட்டராக கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுறோம். Thank you.